வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து ஐந்து ராஜயோகங்களை உருவாக்கின்றன. அதில் மேஷம், சிம்மம், ரிஷபம், கும்பம் ஆகிய இந்த நான்கு ராசிகள் நல்ல பலனை பெற்று நலமுடன் வாழ்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக இந்த நேரத்தில் ஒரே ராசியில் பல கிரகங்கள் சேர்க்கை நடைபெறுகின்றன. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை சீரமைப்பு பல அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்குகிறது. இதனால் ராசியின் ஒவ்வொரு அடையாளத்திலும் உள்ள ஜாதகர்களை ஜாதகர்களுக்கு சாதகமாகவும் சிலருக்கு பாதகமாகவும் அதனுடைய பலன்களை வாரி வழங்குகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் ஆறு கிரகங்கள் ஒரே நேரத்தில் சஞ்சரிப்பதால், அதுவும் ஒரே நேர நேரத்தில் ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் ஐந்து அதிர்ஷ்ட யோகங்கள் உருவாகி நான்கு ராசி மக்களுக்கு நல்ல பலன்களை தருகிறது. இது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நேரத்தில் ஐந்து ராஜயோகங்கள் உருவாகும் என்று கணிக்கப்படுகிறது சோதிடர்களால். சூரியன், புதன், வியாழன், சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் ஐந்து ராஜயோகங்களை உருவாக்குகிறது. சுக்கிர பகவான் தனது சொந்த ராசியில் மாளவிய ராஜயோகத்தை உருவாக்குகிறார். புதனும் சூரியனும் ரிஷபத்திலே புத ஆதித்ய ராஜயோகத்தை உருவாக்குகிறார்கள். சுக்கிரனும் புதனும் லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்குகிறார்கள். சனி அதன் மூல கும்ப திரிகோணத்தில் சஷ ராஜயோகத்தை உருவாக்குகிறார் மற்றும் வியாழன் மற்றும் சுக்கிரன் என்று கஜலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்குகிறார். ஆக இந்த ராஜயோகங்கள் அனைத்தும் மிகவும் அதிர்ஷ்டமானவை என்று கணிக்கப்படுகிறது. இப்போ இந்த ஐந்து ராஜயோகம் யாருக்கு நன்மை பயக்கும் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் சேர்ந்து ஐந்து ராஜயோகங்களை உருவாக்கின்றன. அதில் மேஷம், ரிஷபம், சிம்மம், கும்பம் ஆகிய இந்த நான்கு ராசிகள் நல்ல பலன்களை பெறுவார்கள் என்று சோதனைகள் கணிக்கிறார்கள். மேஷம் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஐந்து ராஜயோகங்களிலிருந்து பெரும் செழிப்பை காண்பார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் முயற்சிகளிலும் தங்கள் சொந்த மதிப்பை நிலைநாட்டுவதிலும் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் தங்களின் தொழில் ரீதியாக வேலையில் நன்ன நல்ல முன்னேற்றத்தை இவர்கள் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இந்த நேரத்தில் மேஷராசி மக்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் அவர்கள் எதிர்பார்த்த வேறு வேலையும் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மேஷராசி மக்கள் சொந்தமாக தொழில் செய்யும் மேஷராசி மக்களுக்கு இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க வருமானமும் ஆதாயமும் தொழிலும் விரிவடையும் என்று நம்பலாம்.
மேஷராசி மக்கள் சிலர் வெளிநாடுகளுடன் இவர்கள் ஒத்துழைக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் இவர்கள் தங்கள் வணிக முன்னேற்றத்தை விரைவாக நகர்த்த உதவக்கூடிய தன்மையும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மையும் மேஷராசி மக்களுக்கு கிடைக்கும். மேஷராசி மக்களுடைய பொருளாதார நிதி பக்கத்தை பார்க்கும் பொழுது இவர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்கவும் செல்வத்தை குவிக்கவும் சேமிக்கவும் இந்த காலம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மற்றும் மேஷராசி மக்களுடைய மூதாதையர் சொத்து இவர்களுக்கு கூடுதல் பலன்களை தரும். இவர்கள் எதிர்பாராத பலன்கள் இதன் மூலம் கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதே நேரத்தில் இவர்கள் பணம் எங்கேயாவது வராமல் சிக்கியிருந்தால் அதை திரும்ப பெறுவதற்குண்டான சூழ்நிலைகள் இப்பொழுது கனிந்து வருகின்றன. அதனால் இவர்கள் நலமுடன் பணத்தை சேமித்து ஆரோக்கியமாகவும் மனமகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். அதே நேரத்தில் மேஷராசி மக்களுடைய காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை ஆரோக்கியமான ஒரு பிணைப்பை காதலில் உருவாக்குவதில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் தங்கள் காதல் வாழ்க்கையை பற்றி இவர்கள் பேசும் சமயத்தில் இவர்கள் அதில் வெற்றியை காண்பதில் அதிக உற்சாகத்துடன் இருப்பார்கள். அந்த வெற்றியிலிருந்து ஒரு உறுதியான காதலில் கூட்டாண்மையை உருவாக்க முடியும் இவர்கள். இவர்களும் இவர்களது கூட்டாளியும் இந்த நேரத்தில் வெளியே சுற்றுலா செல்வதற்கும் பொழுதை கழிப்பதற்கும் சுதந்திரமாக செல்வதற்கு தயாராக இருப்பார்கள். அதே நேரத்தில் இவர்களது ஆரோக்கியத்தை பற்றி நாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக குடிகொண்டிருப்பதால் இவர்கள் உடற்தகுதியை பராமரிக்க தேவையான நடவடிக்கைகளை இவர்களே எடுப்பார்கள். அதனால் இவர்களுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகி இவர்களை நலமுடன் காக்கும். இது ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ இவர்களுக்கு பெரிதும் துணை புரியும் என்று மேஷராசி மக்கள் நம்பலாம். அடுத்து ரிஷபம். ரிஷபராசியில் பிறந்தவர்களை பின்பற்றி ஆறு கிரகங்களுடைய சஞ்சாரத்தால் உருவாகும் ஐந்து சுபயோகங்களில் பல நன்மைகள் உண்டாகி அவர்களை பெரும் தனக்காரர்களாக உயர்த்தக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் முழுமையான அதிர்ஷ்ட ஆதரவை பெறுவார்கள். தங்கள் தொழில்முறையில் விரைவில் முன்னேற்றம் அடையும். அது நல்லதொரு ஆதாயத்தையும் பலனையும் அறுவடை செய்து நலமாக வாழ்வார்கள். ரிஷபராசி மக்கள் அவர்கள் இதுகாரம் காத்திருந்த நேரமும் காலமும் வந்து இவர்களுக்கு வெற்றிகரமாக இந்த சூழல் உருவாகி இவர்களை வலம் பெற வைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் வேலை செய்யும் ரிஷபராசி மக்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு போன்ற வெகுமதிகளை பெற்று செய்யும் தொழிலில் நல்ல ஒரு பெயருடன் நீடித்து நிலைப்பார்கள். இவர்கள் ரிஷபராசி மக்கள் ஒரு பரந்த வாழ்க்கையை வாழ்வது இக்காலத்தில் சாத்தியமாகும். இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செயல்பட முடியும். நினைத்ததை செய்வதற்குண்டான தகுதியும் பலமும் பணமும் இவர்களிடம் வந்து சேரும். அதே நேரத்தில் இவர்கள் ஆதாயம் சார்ந்து ஆதாயத்தை நோக்கி அதிக தூரம் பயணம் செய்வதும் இவர்களுக்கு பலனளிக்கும். ஆகவே கவலைப்படாமல் இவர்கள் எல்லா தொழிலும் இறங்கி தங்களது பலனை அறுவடை செய்யலாம். இதனால் ரிஷபராசி மக்களுக்கு பொருளாதார நிதி ரீதியாக சாதகமான சூழல் உருவாகி இவர்களை மேம்படுத்தும் என்று நம்பலாம். இந்த நேரத்தில் ரிஷபராசி மக்கள் செல்வத்தில் ஆதாயத்தை அடைந்து உச்சத்தை அடையக்கூடிய சூழலை இவர்களே காணுவார்கள். மற்றும் இவர்கள் அதிக அளவு பணத்தையும் சம்பாதிக்க முடியும். அதை விரைவாக இந்த மக்கள் பணத்தை சேமிக்க முடியும். அதனால் இது அவர்களின் நம்பிக்கையை அதிகரிக்கிற சூழல் இருக்கிறது. வாழ்க்கையில் எதற்காக பிறந்தோம் என்ற ஒரு நம்பிக்கையும் சேமிப்பால் இது வா இதுகாரம் வீடு வாசல் இல்லாதவர்கள் வீடு வாசல் வாங்குவதற்கும் சொத்து சுகம் வாங்குவதற்கும் நல்ல ஒரு சூழ்நிலை இவர்களை நோக்கி வருகிறது. அதை இவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே ரிஷபராசி மக்களுக்கு நல்லதொரு காலமாக இருக்கிறது. மற்றும் இவர்களின் காதல் உறவுகளை பொறுத்தவரை ரிஷப ரிஷபராசி மக்கள் இந்த நேரத்தில் தங்கள் காதலருடன் நேர்மறையான தொடர்புகளை அனுபவிப்பார்கள். இந்த சூழ்நிலை இவர்கள் இருவரும் ஒன்றாக ஒருங்கிணைக்க முடியும். திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது. இது இவர்களுக்கு இடையேயான வலுவான பிணைப்பை உருவாக்க குடும்பத்தாருக்கும் இவர்களுடன் சேர்ந்து உழைப்பார்கள். அதே நேரத்தில் சில நேரம் சில இடங்களில் சில சந்தர்ப்பங்களில் ரிஷபராசி மக்கள் கடுமையான உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் அதை கவனத்துடன் எச்சரிக்கையுடன் கவனித்து அதிலிருந்து மீண்டு வருவார்கள். ஆகவே இவர்கள் நல்ல ஒரு தேக ஆரோக்கியத்துடன் சிறப்பாக வாழ்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. அடுத்து சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐந்து ராஜயோகம் மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கிறது. இவர்கள் இப்போது தங்கள் வேலையில் வெற்றி பெற்று உயர்நிலைக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய சூழல் இருப்பதால் இவர்களுக்கு முழுமையான தொழிலில் மூத்த அதிகாரிகள் சக ஊழியருடைய ஆதரவும் கிடைக்கும். இதை தவிர சிம்மராசி மக்கள் தங்கள் தொழிலில் விரைவாக முன்னேறி வெற்றி அடைவார்கள். சிலர் தங்கள் தொழிலை விரிவடைய செய்வதற்குண்டான சூழ்நிலையில் முதலீடு செய்து நலமாக முன்னேறுவார்கள். இதனால் கூடுதல் நன்மைகள் பெற்று நலமடைவார்கள். வேலையில் இருக்கும் சிம்மராசி மக்கள் பதவி உயர்வுகள் பெறுவார்கள். அதற்குண்டான வெகுமதிகளும் அவர்களுக்கு வழங்கப்படும். கூடுதலாக சிம்மராசி மக்கள் வெளிநாட்டிலிருந்து வரும் ஆதாய வாய்ப்புகளை இவர்கள் தங்களுக்கு தாங்களே முன்வைத்து நன்மை பயக்கும் என்பதை இவர்கள் உணர்ந்து அதை அறுவடை செய்வதற்கு தாராளமாக முன்வருவார்கள். சிம்மராசி மக்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் வணிக உலகில் தொழிலில் போட்டியாளர்களை சந்தித்து அவர்களுடன் போட்டியிடவும் ஆரோக்கியமான வருமானம் ஈட்டவும் இவர்களால் முடியும். அதே நேரத்தில் சிம்மராசி மக்கள் தங்கள் மனம் நேர்மறை எண்ணங்களால் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். நேர்மையும் உண்மையும் இவருடைய உடன் பிறந்த சொத்துக்களாக இவர்கள் வாழ்வார்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சிம்மராசியில் பிறந்தவர்கள் தங்கள் சொந்த வியாபாரத்தை நிர்வகிக்கும் நபர்களுக்கு தங்கள் நிறுவனங்களை வளர்க்க ஏராளமான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கிறது. இக்காலத்தில் சிம்மராசி மக்களுக்கு பலன் அதிகமாக இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய சூழலை இவர்கள் ஜாக்கிரதையாக இருந்து கவனமாக இருந்து அதை அறுவடை செய்து சேமிக்க வேண்டும். இது போன்ற சூழ்நிலையில் தங்கள் வணிகத்தை நிர்வகிப்பது இவர்களுக்கு எளிதாக இருக்காது. இருந்தாலும் கவனமுடனும் சூழலாலும் இவர்களுக்கு அதிகமான வேலைபளு இருப்பதால் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருந்து தொழிலையும் வியாபாரத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த காலம் இவருடைய பொருளாதார நிதி நிலைமைக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே கவனமுடன் உழைத்தால் நல்லதொரு பொருளாதாரத்தை பெற்று உயரலாம். குடும்ப பொறுப்பை நிறைவேற்றுவதில் இவர்கள் அக்கறை கொண்டு எளிதில் அவருடைய குடும்ப உறவுகளுடைய கோரிக்கைகளை இவர்கள் முடித்து கொடுத்து குடும்பம், உடன் பிறந்தவர்கள், உறவுகள் யாவருடனும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழலை சிம்மராசி மக்கள் இந்த நேரத்தில் காணலாம். அடுத்து கும்பம். கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த நேரத்தில் ஏராளமான அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். மேலும் தங்கள் சொந்த அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கிறது என்பதை உணரக்கூடிய சூழலும் இருக்கிறது. வேலை செய்யும் இடத்தில் உள்ள மக்கள், கும்பராசி மக்கள் சம்பள உயர்வுடன் பதவி அவர்கள் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வும் கிடைக்கும். அதனால் இந்த காலம் முழுவதும் இவர்களின் கடின உழைப்புக்கு பரிசாக கொடுக்கக்கூடிய வெகுமதிகள் அதிகமாக இவர்கள் அறுவடை செய்வார்கள். கும்பராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் புதிய திறமைகளை இவர்கள் வளர்த்துக் கொள்வார்கள். அதற்குண்டான பயிற்சிகளை பெறுவதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள். எப்பொழுதும் கூடுதலாக சிம்மராசி மக்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நல்லதொரு பெரிய விருப்பமான திருப்பங்கள் இவர்களை நோக்கி வருகிறது. ஆகவே இவர்களுடைய விருப்பங்களை சார்ந்து அவற்றை இவர்கள் பயன்படுத்தி அறுவடை செய்து மகிழலாம். இவை அனைத்தையும் சிம்மராசி மக்கள் எதிர்காலத்துக்கு சிறந்தவையாக விளங்கும். வியாபாரம் செய்பவர்கள் சிம்மராசி மக்கள், தொழில் செய்யும் சிம்மராசி மக்கள் கணிசமான லாபத்தை பெறுவார்கள். இவர்கள் தங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும் சில நிகழ்வுகளையும் சில நிகழ்ச்சிகளையும் இவர்கள் பொறுப்பேற்று செயல்படுத்தி அதில் வெற்றி பெறுவார் வெற்றி பெறுவார்கள். கும்பராசி வணிகர்கள் தங்கள் போட்டியாளருடன் போட்டியிடவும் தங்கள் திறனை நிரூபிக்கும் இது ஒரு சிறந்த வாய்ப்பை பெற்று நலமுடன் ஆதாயத்தை அறுவடை செய்து சேமிக்கவும் செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்கள் சேமித்த பணத்தை முதலீடு செய்யவும் போதுமான பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த காலம் வெளிநாட்டில் குடியேறுவதற்கு குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நல்லதொரு ஆதாய பலனையும் செல்வத்தையும் சேர்த்து தன்னுடைய குடும்பத்தை நல்லதொரு செல்வந்தராக உயர்த்தக்கூடிய சூழலில் இருப்பார்கள். ஒவ்வொரு இவர்கள் எடுத்து வைக்கும் அடியிலும் அதிர்ஷ்டம் இவர்களின் பக்கத்தில் இருக்கிறது என்பதை கும்பராசி மக்கள் மறக்க வேண்டாம். ஆகவே தங்கள் துணையுடன் தங்கள் உறவை இனிமையாக வைத்துக் கொள்ள இவர்களால் முடியும். அதற்கு தகுந்தவாறு குடும்பத்தில் உறவுகளுடன் இவர்கள் பேசவும் பழகவும் வேண்டும். இது போன்ற சூழ்நிலையில் இந்த கும்பராசி மக்கள் தங்கள் உறவில் உயர் மதிப்புகளை அமைக்க முடியும். அதில் தாராளமாக இவர்கள் சிம்மாசனமிட்டு வீற்றிருக்க முடியும். இதே நேரத்தில் கும்பராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பார்க்கும்போது இவர்கள் நலமுடனும் தீர்க்க ஆயுளுடனும் சுபமாக எல்லா வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியுடன் குடும்பத்தில் உள்ள உறவுகளுடன் மகிழ்ந்து வாழ்வார்கள் என்று நம்பலாம். முக்கியமாக பொதுவாக சுக்கிரனின் கேலி பலன் என்பது அவர் கேளிக்கை உலகம், உலக இன்பம், காதல், திருமணம், வியாபாரம் மற்றும் மனைவி, காதலி அல்லது காதலனுடைய காரணியாக அவர் செயல்படுகிறார். சூரியன் ஆன்மாவின் காரணி என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இவர் சிம்மராசியின் அடையாளத்தை ஆளுகிறார். புதன் ஒருவரின் ஜாதகத்தின் பலவீனமாக இருந்தால் அவரது வாழ்க்கைக்கு மிகவும் துரதிருஷ்டம் என்று கருதப்படுகிறது. புதன் தோஷத்தால் வேறு வகை பல வகையான பிரச்சனைகள் வரலாம். முக்கியமாக புதன் எல்லா ஜாதகத்திலும் வலுப்பெற்று இருக்க வேண்டும். அவர்கள் வலுப்பெறாத வலுப்பெற்று இல்லாதவர்கள் மரகத பச்சை மோதிரத்தை அணிவதும் பச்சை நிற பொருட்களை தன்னுடன் வைத்திருப்பதும் மிகவும் நன்மையாக இருக்கும். இந்த நேரத்தில் சனி பகவான் கும்பராசியில் வாசம் செய்கிறார். அவரால் வரவேண்டிய சஷ யோகத்தால் நல்லதொரு பலனை மேற்கூறிய நான்கு ராசிகளை பெற்று உயர்ந்து விளங்குவார்கள் என்று நாம் நம்பலாம். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.